ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். கால்களை காற்றில் உயர்த்தி முழங்கால்களை நேராக வைத்து தரையுடன் வலது கோணத்தில் மூன்றில் இரண்டு பங்கு அடையும் வரை அவர் செய்கிறார். அவரது முதுகு அவரது கைகளால் தரையில் முழங்கால்களை ஓய்வெடுக்கிறது. பின்னர் உடல் முற்றிலும் மேல் நோக்கி சாய்ந்து அவரது முதுகுத்தண்டு மற்றும் இடுப்பு செங்குத்தாக மாறும். கன்னத்தை தொடுவதற்கு மார்பு முன்னோக்கி கொண்டு வரப்படுகிறது. கைகள் உடற்பகுதியை ஆதரிக்கும் அடைப்புக்குறியை உருவாக்குகின்றன. உடலில் எடை தோள்பட்டை மற்றும் கழுத்து மற்றும் தலையின் பின்புறத்தால் ஆதரிக்கப்படுகிறது. இந்த தலைகீழான நிலையை சுமார் ஐந்து நிமிடங்கள் வைத்திருந்த பிறகு யோகி எழுந்து அதன் மதிப்பையும் விளக்கத்தையும் கூறுகிறார். இந்த ஆசனம் சில நிமிடங்களுக்கு இரத்தத்தை அதன் சொந்த எடையால் மூளைக்கு கொண்டு வருகிறது. சாதாரண நிலையில் இதயத்தின் உந்திச் செயலால் இரத்தத்தை மேல்நோக்கி செலுத்த வேண்டும். இரண்டு வழிகளும் இடையே உள்ள வித்தியாசம் மூளை மற்றும் நரம்புகளில் உள்ள தோரணையின் அமைதியான விளைவை காட்டுகிறது. மனதுடன் வேலை செய்யும் ஆண்கள், சிந்தனையாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இந்த அமைதியான பயிற்சி மூளைக்கு விரைவாக நிவாரணம் அளிக்கும். நல்லொழுக்கம் உடல் உறுப்புகளை வலுப்படுத்துகிறது. ஆனால் உங்கள் அவசரமான மேற்கத்திய முறையில் உடல் பயிற்சி செய்தால் இந்த யோகாவில் கிடைக்கும் நன்மை உங்களுக்கு கிடைக்காது. இப்போது நான் நினைப்பதை சொல்கிறேன். யோகா மனப்பான்மை உடலை அமைதியான நிலையில் நிலைநிறுத்துகிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதே சமயம் நமது மேற்கத்திய பயிற்சிகள் அதை வன்முறையில் தூண்டுகின்றன என்பது நீங்கள் கூறுவது அப்படித்தானே? அப்படித்தான், பிரம்மா ஒப்புக்கொள்கிறார். மேற்கத்திய உறுப்புகளின் திசைகாட்டிக்குள் இருப்பது என பிரம்மாவின் ரெப்பர்ட்டரியில் இருந்து நான் தேர்ந்தெடுக்கும் மேலும் ஒரு பயிற்சி. பொறுமை மற்றும் பயிற்சிக்கு விரைவாக இணங்க வேண்டும். இந்த நிலையில் யோகி நீட்டிய கால்களுடன் அமர்ந்து இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி முதல் விரல்களை வளைக்கிறார். அவர் தனது முதுகுத்தண்டை முன்னோக்கி வளைத்து மூச்சை வெளியேற்றுகிறார். மேலும் அவரது கால்களில் பெருவிரல்களை கொக்கி விரல்களுடன் பிடிக்கிறார். வலது கால் விரல் வலது ஆள்காட்டி விரலால் பிடிக்கப்படுகிறது மற்றும் பல. பின்னர் அவர் தனது நீட்டிய கைகளுக்கு இடையில் விழும் வரை அவரது தலையை மெதுவாக முன்னோக்கி வளைத்து நெற்றி அவரது தொடைகளுக்கு எதிராக வரப்படுகிறது. அவர் இந்த ஆர்வமான நிலையை சிறிது நேரம் செய்கிறார். பின்னர் படிப்படியாக ஒரு சாதாரண அணுகுமுறைக்கு திரும்புகிறார். இதையெல்லாம் ஒரேடியாக செய்ய முயற்சிக்காதீர்கள் என்று அவர் என்னை எச்சரிக்கிறார். தலையை சிறிது சிறிதாக முழங்கால்களுக்கு அருகில் கொண்டு வர முயற்சிக்கவும். இந்த தோரணையில் வெற்றி பெற சில வாரங்கள் எடுத்தாலும் நீங்கள் அதை தேர்ச்சி பெற்றால் அது பல ஆண்டுகளாக உங்களுடையதாக இருக்கும். இந்த பயிற்சி முதுகுத்தண்டை பலப்படுத்துகிறது என்பதை நான் அறிந்தேன். உண்மையில் இது முதுகெலும்பு பலவீனத்தால் ஏற்படும் நரம்பு தொல்லைகளை நீக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் இது இரத்த ஓட்டத்தில் அதிசயங்களை செய்யும். அடுத்த தோரணையில் பிரம்மா தரையில் அமர்ந்து அவருக்கு கீழே தனது கால்களை இரட்டிப்பாக்குகிறார். இதனால் அவரது உள்ளங்கால் அவரது உடலின் அடிப்பகுதிக்கு கீழ் வருகிறது. அவர் தோள்கள் தரையை தொடும் வரை உடற்பகுதியை பின்னோக்கி விடுகிறார். அவர் தலையின் பின்புறத்தின் கீழ் தனது கைகளை கடக்கிறார். பின்னர் அது அவர்கள் மீது குஷன் போல செய்யப்படுகிறது. ஒவ்வொரு கையும் இப்போது எதிர் தோள்பட்டை மூட்டை பிடிக்கிறது. அவர் சில நிமிடங்கள் இந்த வடிவமற்ற போஸில் இருக்கிறார். அதிலிருந்து வெளிவரும்போது கழுத்து மற்றும் தோள்பட்டை மற்றும் கால்களில் அமைந்துள்ள நரம்பு மையங்கள் உடற்பயிற்சியால் சாதகமாக பாதிக்கப்படுகின்றன என்று அவர் விளக்குகிறார். நெஞ்சுக்கு கூட பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார். சராசரி ஆங்கிலேயர் சராசரி இந்தியரை ஒரு பலவீனமானவராகவும் வெப்பமண்டல வெளியில் தூண்டுதலின் விளைவாகவும் குறைவான உணவு உண்பவராகவும் கருதுவது மிகவும் பொருத்தமானது. மேலும் இது போன்ற கவனமான சிந்திக்கப்பட்ட பூர்வீக உடல் கலாச்சாரம் பழங்காலத்திலிருந்தே இந்தியாவில் உள்ளது என்பதை அறிந்து கொள்வது ஒருவரை ஆச்சரியப்படுத்துகிறது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.